அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம் இந்த பதிவுலன்னா, ஒருவருக்கு வந்து சில relationship வந்து கட் ஆகிடும். சில ஜாதகத்தில் யார் ஒருவருக்கு எந்த உறவுகள் பாதிக்கப்படும். அதாவது இப்போ நல்லா பேசிட்டு நல்லா இருப்பாங்க, திடீர்னு தாயாருடைய உறவு கட்டாயிடும், திடீர்னு சகோதர உறவு கட்டாயிடும், திடீர்னு மனைவியோட உறவு கட்டாயிடும், திடீர்னு பிள்ளைகளுடைய உறவு கட்டாயிடும். இதெல்லாம் ஏன் ஏற்படுகிறது? இப்போ கட்டாகணும்னு யாருமே விரும்பலை, விரும்பாமலேயே சில நிகழ்வுகளின் காரணமாக இந்த பிரிவுகள் ஏற்படுகிறது அப்படின்னு அர்த்தம். இதற்கு காரணம் என்ன? முக்கியமாக காரணம் என்னன்னா ராகு கேதுக்கள் தாங்க. அப்போது ராகு கேதுக்கள் ஒரு பிரிவினையை உருவாக்குகிறது அப்படின்னு அர்த்தம், வேற ஒன்றுமே கிடையாது. அப்போது உங்க நம்ம அவரவர்களுடைய ஜாதகத்தில் ராகு கேது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து அதை நல்லா புரிஞ்சுக்கணும்னா இந்த பிரிவுகளை நாம் கொஞ்சம் தடுக்கலாம் அப்படின்னு அர்த்தம். இல்லை உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கேதுக்களை குரு பார்த்திருந்தால் அந்த பாவங்களினுடைய பிரிவுகளை நம்ம தடுக்கலாம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது வந்து எல்லோருடைய ஜாதகத்திலையும் கண்கூடாகவே நடக்கும் கண்டிப்பாக. அப்போ இந்த பிரிவுகள் எப்பொழுது ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ராகு கேதுக்களுடைய புத்திகள் வரும்போது, தசா புத்திகள் வரும்போது கண்டிப்பாக ஏற்படுகிறது. இதுதாங்க. அப்போது இது எப்படி ஏற்படுகிறதுன்னு பார்க்கும்போது, இப்போது பிரிவினை உருவாக்குவது யாரு அப்படின்னா இந்த மேலிஃபிக்ஸு அப்படின்னு சொல்லக்கூடிய பிளானட்டரி மேலிஃபிக்ஸ்ன்னு இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் தான். இந்த இந்த ராகு கேதுக்கள் வந்து உறவுகளை துண்டிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளது. அப்படின்னா என்னத்தான் அந்யோன்யமாக நீங்கள் பழகினாலும், என்னத்தான் அன்பாக பழகினாலும் உறவுகளை உடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மந்திரமாக, ஒரு பெரிய ஒரு மாயாஜாலம் உள்ள ஒரு கிரகமாக இருக்கக்கூடியது இந்த ராகு கேதுக்கள் தாங்க. இப்போ இது நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ எப்படின்னா, இப்போ ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்துச்சுன்னா அந்த பாவகாரகங்கள் உங்களை கட்டாக்கிவிடும். உதாரணத்திற்கு பார்ப்போம். இப்போ உங்களுக்கு லக்னத்தில் ராகு கேதுக்கள் இருந்ததுன்னா உங்களுடைய சிந்தனைகளே உங்களை விற்று ம மறக்கும். அப்போ மனம் ஒரு பக்கம் நினைக்கும், மூளை ஒரு பக்கம் நினைக்கும். மனமும் மூளையும் இணைந்து இருக்காது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது ஒன்றும் இல்லை. ஏன்னா உங்களே இருக்கிறதுனால நம்மளே பிரிச்சுக்க முடியாது இல்லையா? உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது மாதிரி அந்த ஒட்டி இல்லாமல் வெவ்வேறு திசைகளிலே செல்லும். உறவு ஒரு பக்கம் போகும், உடல் ஒரு பக்கம் போகும், உயிர் ஒரு உயிர் என்கின்ற ஆத்மா ஒரு பக்கம் நகர நிகழும். இது வந்து ரொம்ப மைனூட்டாக இருக்கும், புரிந்து கொண்டவர்கள் புரிந்து கொள்ள முடியும். இது அடுத்தபடியாக ரெண்டாம் வீட்டில் ராகு கேதுக்கள் இருந்துச்சுன்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்போது குடும்ப பிரிவு திடீர் என ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ராகு கேதுக்கள் இருந்துச்சுன்னா. சரி, மூணாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருந்துச்சுன்னா சகோதரகாரக விஷயங்களில் பிரிவுகள் ஏற்பட்டுடும். உதாரணத்திற்கு வந்து இப்போ செவ்வாய் தசை ராகு புத்தி கேது புத்திகள், கேது தசை ராகு புத்தி செவ்வாய் ராகு, கேது தசையில் செவ்வாய் புத்திகள், ராகு தசையில் செவ்வாய் புத்திகள், இதெல்லாம் வந்து பிரிவியை டக்குன்னு கொடுத்துருங்க. இது எப்படி கொடுக்கும் அப்படின்னா, இதே பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை ராகு புத்தியோ இல்லை ராகு தசை செவ்வாய் புத்தியோ அந்த மாதிரி காலங்களில் என்ன ஆகும்னா, உங்களை சகோதர வழியில் உங்களுக்கு அதிகமான ஒரு சந்தோஷத்தை கொடுத்து உங்களை அப்படியே கட்டி பிடிச்சி இணை பிரியாத சகோதரர்களாக சகோதரிகளாக இருந்து திடீரென ஒரு சின்ன மனஸ்தாபத்தின் காரணமாக பிரிவு ஏற்பட்டுவிடும். இது இதே வந்து செவ்வாய் தசை கேது புத்தி இல்லை கேது தசை செவ்வாய் புத்தியில் எப்படின்னா, சகோதரர்களுக்கு இந்த உங்களுக்கு இந்த சகோ கேது புத்தி செவ்வாய் செவ்வாய் தசை செவ்வாய் தசை கேது புத்தியில் நடப்பதற்கு முன்னாடியே சகோதரர்களை பார்த்தாவே ஒரு இனந்தெரியாத வெறுப்பை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுவதற்கு உண்டு. இது ரெண்டுமே இல்லைன்னா சகோதரர்கள் வந்து இடம் விட்டு இடம் மாறி போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இது வந்து சகோதர வாய்ப்பில். இதே மாதிரி ஒவ்வொரு உறவுலையும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாலாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் நம்ம தாயாருடைய அரவணைப்பு நமக்கு கட்டாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே நாலாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருப்பின் உங்களுக்கு நம்மளுடைய தாயார் அம்மா அம்மாவனுடைய உறவுகள் திடீரென கட்டாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திடீர்னு இப்போ படிக்கிற பையனுக்கு திடீர்னு இது மாதிரி வரும்போது என்னாகும், ஹாஸ்டலில் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ வயதானவர்களுக்கு வரும்போது என்னாகும், அம்மாவினுடைய பிரிவை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ இல்லை அம்மா ஊரை விட்டு ஊர் போ அம்மாவை விட்டு அமெரிக்காவுக்கு போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்படி ஏதோ ஒரு வாய்ப்பில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். இதே வந்து ஐந்தில் ராகு கேதுக்கள் இருந்துச்சுன்னா இதே மாதிரி பிள்ளைகளை விட்டு நம்ம பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். இதே ஆறில் ராகு கேதுக்கள் வரும்போது இருந்து ராகு கேதுக்கள் தசாபுத்திகள் வரும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வியாதிகளே கட்டாயிடும். அதாவது வியாதிகள் இருந்தாலும் போயிடும். மேக்சிமம் ஆறுல ஆறாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருந்தால் வியாதிகள் கிடையாது. பட் திடீரென சில அறுவை சிகிச்சைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பட் அது வேற விஷயம். பட் வியாதிகள் என்பது வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை, எதிரிகள் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். அடுத்து ஏழில் ராகு கேதுக்கள் இருந்துச்சுன்னா என்ன ஆகும், உங்களுக்கு மனைவியினுடைய பிரிவு திடீரென கட்டாகும். நான் சொன்ன மாதிரி ஏ ராகு ஏழில் ராகு இருந்துச்சு அப்படின்னா ராகு தசை ராகு புத்தி காலங்களில் மனைவியிடம் ஓரளவுக்கு டிஸ்டன்ட்டை கீப்பப் பண்ணுவதற்கு நல்லது. டிஸ்டன்ட்னா அதுக்காக ஊரை விட்டு ஊர் போயிட முடியாது. ரொம்ப நெருக்கம் காட்டணும்னா சீக்கிரம் பிரிவு ஏற்பட்டுவிடும் அப்படின்னு அர்த்தம். இதே கேதுவாக இருந்துச்சுன்னா டக்குன்னு சலிப்பு ஏற்பட்டுவிடும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போது சுக்கிர மகாதசை ராகு புத்தி, சுக்கிர மகாதசை கேது புத்தியில் இந்த பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ண முடியும். அதே மாதிரி வைசி வெர்சா, ராகுல சுக்கிரன், கேதுல சுக்கிரன். கேதுல சுக்கிரன் வரும்போது என்னாகும், கணவன் மனைவி பிரிவுகளே ஏற்பட்டுடும். இல்லை டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிடும் ரெண்டு பேருக்கும், அது ஒரு டிஸ்டர்பன்சஸ் ஆகிடும். இல்லை வந்து சண்டை போட்டு பிரிவாங்க, அது மாதிரி வாய்ப்பும் உண்டு. இல்லை ஒரு சிலருக்கு இறப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி தான் சுக்கிரன் ராகு காம்பினேஷனில் வைசி வெர்சா தசா புத்தியில் வரும்போது என்ன ஆகும்னா, கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப நெருக்கம், பயங்கரமான நெருக்கம், அப்படியே பெரிய அந்யோன்யம், பயங்கரமான அந்யோன்யம். அதாவது நீ நீ பேச நினைப்பதெல்லாம் நான் பேச வேண்டும், நான் பேச வே நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்னு இப்படி இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு டீப்பு லவ் இருந்து திடீர்னு பஸ்ட் ஆகிடும், திடீர்னு பஸ்ட் ஆகிடும். அப்போது ஏன் ஆகுதுன்னே தெரியாது, ஏதோ ஒரு சந்தேகத்தின் காரணமாக திடீர்னு பஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அப்போ உஷாராக இருக்கணும். இதே மாதிரி எட்டாம் இடத்துல இருக்கும்போது திடீரென ஆன்மாவை உயிர் உடலை விட்டு உயிர் பிரிவதற்கும் திடீரென வாய்ப்புகள் உண்டாகும். அதுக்காக எல்லாத்திலும் பயந்துடக்கூடாது, அதுக்குரிய காலகட்டங்களையும் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி தான் அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது தகப்பனார் பிரிவு, தகப்பனாரை விட்டு நம்ம தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ராகு கேதுக்கள் வந்தால். அதே மாதிரி பத்தாம் இடத்துல வரும்போது நாம் நினைச்ச தொழிலை செய்ய முடியாது. அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ராகு கேதுக்கள் பத்தில் வரும்போது நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த தொழிலை நம்ம செய்ய முடியாது, வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்வதற்கு பாசிபிலிட்டி ரொம்ப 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 பிரைட்டாக இருக்கிறது. ஆனாலும் பத்தாம் இடத்தில் பாம்பு இருந்தால் பணம் பறந்து வந்து கொட்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி பணம் வரும், அது வேற விஷயம். பணம் எப்படியாவது நமக்கு கண்டிப்பாக வந்துவிடும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து பதினொன்றாம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் என்னாகும், நமக்கு மூத்த சகோதரம் மூத்த சகோதரிகளிடம் ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டாவதற்கு அதிக பாசிபிலிட்டிஸ் வந்து நிறைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போது பாசிபிலிட்டிஸ் வந்து நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கிறது. இதே மாதிரி சித்தப்பா அத்தை அவங்கக்கிட்ட இருந்தும் இந்த டிஸ்டன்ஸு வந்து கட்டாவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பன்னெண்டாம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்துச்சுன்னா ஒன்று நம்மளுடைய ஆசா பாசங்கள், நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய மகிழ்ச்சிகள், அயன சயன போக பாக்கியங்கள், மேரிட்டல் ப்ளஷர்ஸு, இதுக்கெல்லாம் அப்பப்போ அப்பப்போ ஒரு கத்திரிக்கோல் போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ராகு இருந்துச்சுன்னா நிறைய கொடுத்து அது சலிப்பு அடைய, வெறுப்பு, அது அதில் வந்து ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்டரி கண்டிஷனை வந்து ரீச் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேது வந்துச்சுன்னா அதை ரீ அதை என்ஜாயே பண்ணாமையே அன்சாட்டிஸ்ஃபேக்டரி ஆகக்கூடிய வெறும் வெறுப்பும் சலிப்பும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படின்னு இந்த ராகு கேதுக்கள் எங்கே இருந்தாலும் நம்மளுடைய உறவுகளை கட் பண்ணக்கூடிய வல்லமை உள்ளது இந்த ராகு கேதுக்கள் என்பதை மறக்கக்கூடாது. இதே நேரத்தில் தான் குறிப்பாக ஒவ்வொருத்தருடைய தசா கால புத்திகள் காலங்களையும் இதே மாதிரி வரும். எப்படின்னா, இப்போ சூரிய மகா தசை ராகு கேது புத்திகள் இல்லை வைசி வெர்சா வரும்போது தகப்பனார் பிரிவு ஏற்படும். இதே சந்திர மகா தசையில் ராகு கேது புத்திகள் அல்ல சந்திர ராகு புத்தி தசையில் சந்திர புத்தி, கேது தசையில் சந்திர புத்தி வைசி வெர்சா வரும்போது மா மா அம்மாவை பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி செவ்வாய் ராகு கேது காம்பினேஷன்ஸில் தசா புத்திகள் வரும்போது சகோதர பிரிவு. அடுத்தபடியாக புதன் ராகு கேது பிரிவு வரும்போது மாமனார் பிரிவு அப்படின்னு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மாமனார், மைத்துனர் இதெல்லாம் பிரிவு ஏற்படுவதற்கு சான்சஸ் are தேர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக குரு ராகு கேது வரும்போது நம்மளை யாரோ ஏமாற்றி விடுவார்கள். கண்டிப்பாக நம்மளை யாரோ ஏமாற்றுவார்கள். வெளியாட்கள் வந்து நம்மளை ஏமாற்றுவார்கள். யாரை நீங்கள் நம்பினீங்களோ அவர்கள் வந்து உங்களை உங்களை விட்டு பிரிந்து விடுவார்கள். உங்களை நம்பி நம்பி மோசம் போனோம்பா அப்படின்னு சொல்கிறோமே, அது அந்த இடத்துல தான் நடக்கும். அதே மாதிரி ஞானிகள் தொடர்பு அது வேறு விஷயம், அது கேதுவோடு வரும்போது. அடுத்தபடியாக சுக்கிரன் ராகு கேது வரும்போது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதே மாதிரி சனி ராகு கேது வரும்போது நம்மளுடைய சொத்துக்கள் பிரிவு ஏற்படும், தொழில் வந்து டிஸ்கண்டினியூ ஆகும், நம்மளுடைய சப்பார்டினேட்ஸ் நமக்கு வேலையாட்கள் இருக்க வந்து நம்மளை விட்டு பிரிவார்கள். நம்மக்கிட்ட வேலை செஞ்சிருந்தவன், நல்லா வேலை செஞ்சிருந்தவன், அவனை நம்பி தான் நீங்கள் பிஸ்னஸே போட்டிருப்பீங்க. அவன் திடீர்னு ஒரு நாளைக்கு ரிசைன் பண்ணிவிட்டு நான் வேறு க பக்கத்து கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணுவான். அப்போ என்ன ஆகும்? உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய தொழில்கள் அப்படியே டிராஸ்டிக்காக டவுன் கிரேட் ஆவதற்கும் பாசிபிலிட்டி is there அப்படின்னு அர்த்தம். ஸோ இதனால் ராகு கேதுக்கள் தசாபுத்திகள் வரும்போது கண்டிப்பாக ஒரு காஷன் தேவை. அதுவும் குறிப்பாக அந்த ராகு கேதுக்கள் எந்த கிரகத்தோடு இணைந்து இருந்துச்சுன்னா அந்த காரக விஷயங்களில் அதிக கவனம் தேவை. ஆக உறவுகளிலே பிரிவை ஏற்படுத்துவது ராகு கேது என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். அன்பிற்கினியவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. உங்கள் கமெண்ட்ஸை, உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய கருத்துக்களை, இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு செய்ய மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.